ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்மேல் அதீத அக்கறையுடன் தான் நான் இருக்கிறேன் என்பதை மட்டுமாவது நம்பு, மனதார நம்பு. பிறகு பார், உன் வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை, நம்பவே முடியாத ஆச்சரியங்களை. ஆம் தங்கமே, தன்னை நம்பி வரும் தன் பிள்ளைகளின் வாழ்வில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் அள்ளி தருபவள்தான் இந்த அம்மா. ஆனா உன் வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழ வேண்டுமானால் நீ என்னை முழுதாக நம்ப வேண்டும். என் உபதேசங்களை சலிக்காமல் கேட்க வேண்டும். என் நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். எனது அற்புதங்களையும் அதிசயங்களையும் எவனொருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் உபதேசித்து கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் என் கதைகளை ஆர்வமாக கேட்கிறானோ, அவரவர் வாழ்க்கையில் அந்தந்த நேரத்தில் அற்புதங்கள் ஏராளமாக நிகழும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உன் உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில சமயம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை தொடங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேலாக வேண்டியதை பார்த்து கொள்கிறேன். பக்தன் ஒருவன் மனதிற்குள்ளேயே எனது நாமத்தை எந்த நேரமும் ஜபித்தான். அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளினால் கட்டப்பட்டிருந்தாலும் எனது கருணையினால் அவனை விடுவிக்க இரவும் பகலும் மன்றாடி அவனது கஷ்டங்களை தீர்த்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தேன். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனது நம்பிக்கை, அவனது பொறுமை, என்னிடத்தில் மாறாத திடமான பக்தி, அம்மா கைவிட மாட்டாள் என்ற ஆழமான நம்பிக்கை. என்னிடம் சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த அம்மா கைவிடவே மாட்டேன்.
அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். ஆம் தங்கமே, எந்தவித சந்தேகத்திற்கும் இடமளிக்காமல், எந்தவித அவ நம்பிக்கையும் கொள்ளாமல், எதையும் யோசிக்காமல் என்னை கண்மூடித்தனமாக நம்பினால், என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டால் நான் உன்னோடு இருப்பதை நீ ஒவ்வொரு நொடியும் உணர்வாய். உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்விலும் என் ஆசீர்வாதம் இருப்பதை புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.